Good evening friends. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு SAMRUDHI ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதுக்கான கேரளா லாட்டரி கெஸிங் பார்க்க போகிறோம். ஒன் வீக்காக பார்த்தோம் அப்படின்னா வீடியோ போடலை, போடுறதுக்கான சான்சஸ் இல்லை, அதனால் வீடியோ போட முடியல. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனே அதுதான். அதாவது ஒரு நாள் ஒரு சார்ட்டில் மிஸ் ஆச்சுன்னா அடுத்த நாள் மிஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. அதனால தான் ரெகுலராக ஒரு வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறது. அதே மாதிரி வாட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் வந்து லாஸ்ட்டாக கொடுத்த சார்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பாஸ் ஆன number nine three two already கொடுத்த வீடியோ இருபத்தி ஒன்று. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அதே நம்பர் பாஸ் ஆகிருக்கு. செவன் நைன் த்ரீ டூ அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. செவன் நைன் த்ரீ டூ அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு நேற்று. இன்றைக்கான நம்பர் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபைவ் ஒன் எயிட் அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ரெட் கலரில் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா செவன் நைன் த்ரீ டூ அப்படிங்கிற நம்பர் நேற்று பாஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய number seven five one eight அப்படிங்கிற நம்பர் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இது இடையிலே பார்த்தீங்க அப்படின்னா நைன் டூ ஜீரோ. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாலு number double nine two zero two double nine ஜீரோன்னு இருக்குது. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் டூ ஜீரோ அப்படிங்கிற பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒன்றுலேருந்து மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு ஐநூற்றி பதினெட்டு பாஸ் ஆச்சு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு, நைன் டூ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு, நாலு ஆறு நாலு இங்கே பார்த்தோன்னா நாலு ஜீரோ நாலு இருக்குது. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோவோட பவர் ஆறு. இது ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா நாலு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, double zero double four pass ஆயிருந்துச்சு. எகைன் நானூற்றி நாலுக்கு பதிலாக நானூற்றி அறுபத்தி நாலு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னாவே நம்பர்ஸ் இருக்கும். தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்பது மூணு, இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் nine two zero nine two zero அந்த மாதிரி காம்பினேஷன் காம்பினேஷன் நம்பர்ஸ் தான் இதில் இருக்கும். வீடியோ வாட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வின் பண்ணியிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். சேம் அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட்டில் நேற்றைய ரிசல்ட்டு Nine three two nine three two எதோட சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா செவன் நைன் த்ரீ டூ அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஏழு ஒன்பது மூணு ரெண்டு அப்படிங்கிறது. அதுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்க அப்படின்னா நைன் த்ரீ டூக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபைவ் ஒன்று இருக்குது. Seven five one nine three two அப்படியே பாஸ் ஆச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா செவன் ஃபைவ் ஒன் இருக்குது. இந்த செவன் ஃபைவ் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நேற்று டி போர்டில் செவன் வந்துச்சு, எகைன் டி போர்டில் செவன் வந்ததுனால செவன் ஃபைவ் ஒன். கீழே பார்த்தோம் அப்படின்னா எயிட் இருக்குது, மேலே பார்த்தோம் அப்படின்னாலும் எயிட்டு. ஐநூற்றி பதினெட்டு ஏழு அஞ்சு ஒன்று எட்டு அப்படிங்கிற நம்பர் அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தா பாஸ் ஆகிருக்கு. Seven nine three two seven five one eight அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாலு நாலு நம்பர் வந்து ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. அதனால் எகைன் நாளைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதே சார்ட்டில் இருந்து கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அது என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபஸ்ட் ரோவில் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா செவன் நைன் த்ரீ டூ அப்படிங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆகிருந்துச்சு. வந்த நம்பரை பேஸ் பண்ணியே பாஸ் ஆச்சு அப்படின்னா செவனுக்கு பதிலாக என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். ரெண்டு நம்பர் பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ வந்த நம்பரை பேஸ் பண்ணியே பாஸ் ஆகலாம், இல்லை அது கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் ஃபஸ்ட் ரோவில். நெக்ஸ்ட் ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா same seven five one eight அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்த நம்பரை பேஸ் பண்ணியே பாஸ் ஆகலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம். அதனால் சார்ட் பாருங்கள் எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு. செவன் ஃபைவ் ஒன் எயிட் கீழே இருக்கிறத எடுங்க, மேலே உள்ளதை பார்த்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைன் டபுள் ஃபோர் இருக்குது, நைன் ஃபோர் ஃபைவ் இருக்குது. இப்போ எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா நேற்று ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது ஒன்பது மூணு ரெண்டு, ஒன்பதோட பவர் என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னா அஞ்சு அப்படின்னு கொடுத்துருப்பேன். அஞ்சு ஒன்று எட்டு, ஒன்பதோட பவர் மேக்ஸிமம் பார்த்தோன்னா அஞ்சு இல்லை அப்படின்னா தான் அடுத்த ஆப்ஷன். இப்போ ஒன்பதுக்கு பதிலாக அஞ்சு பாஸ் ஆகிருக்கு இன்றைக்கி ஏ போர்டில், ஒன்பதோட பவர் அஞ்சு அப்படின்னு. ஸோ இப்போ அஞ்சு ஒன்று எட்டு அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ் என்ன வரலாம், அதோட பவர் நம்பர்ஸ் அந்த பிளேஸில் தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை, வேறு மற்ற பிளேஸ்லேயும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒன் ஆர் டூ டேஸ் பார்த்தோம் அப்படின்னா அதே பிளேஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நேற்று பார்த்தோம் அப்படின்னா நைன் த்ரீ டூ, நைனோட பவர் ஃபைவ், த்ரீயோட பவர் எயிட்டு, த்ரீயோட பவர் பார்த்தோம் அப்படின்னா எயிட்டு, நேராக எயிட் வரல, சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ ரெண்டுக்கு பதிலாக ஒன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இது போர்டு வந்து மாறி பாஸ் ஆகிருக்கு. அதனால தான் போர்டு வந்து லைனாக கொடுக்கறதுக்கான சான்சஸ் மிக குறைவு அப்படிங்கிறது. இப்போ வந்த நம்பரை பேஸ் பண்ணி பவர் நம்பர்ஸ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அஞ்சோட பவர் ஒன்பது, இல்லை அப்படின்னா ஆறு.
ஜீரோ அல்லது ஒன்று. அதே மாதிரி ஒன்னோட பவர் சேம் இது, ஒன்னோட பவர் ஆறு. ஃபஸ்ட்டு பவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட பவர் ஒன்பது, ஒன்னோட பவர் ஆறு, எட்டோட பவர் மூணு. இல்லை அப்படின்னா தான் அதுக்கு பதிலாக என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. ஆறு அஞ்சு, அதாவது ஃபஸ்ட்டு அஞ்சுக்கும் ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர்ஸ் தான் கொடுத்துருப்பேன். ஒன்பது ஆறு ஆறு அஞ்சு ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ, ரெண்டும் ஒரே நம்பர்ஸ் இருக்கும். எட்டு அப்படின்னா அதோட பவர் மூணு, இல்லை நாலு, ஏழு அல்லது ரெண்டு அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதனால் ஏ போர்டில் இப்போ ரெண்டு நாள் பார்த்தோம் அப்படின்னா டி போர்டில் செவன் வந்திருக்கு. செவனோட பவர் நம்பர்ஸ் அப்படின்னா நாலு அல்லது ரெண்டு. இப்போ ஏழுக்கு பதிலாக நாலு வரலாம், இல்லை எட்டு வரலாம், ஆறு வரலாம். என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. இல்லை அப்படின்னா லாஸ்ட்டு மூணு டிஜிட் மட்டும் பாருங்கள். அஞ்சு ஒன்று எட்டு, அஞ்சோட பவர் ஒன்பது, எட்டோட பவர் ஒன்பது, சாரி எட்டோட பவர் மூணு. இப்போ எட்டோட பவர் மூணு வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. அஞ்சோட பவர் ஒன்பது வந்துச்சு அப்படின்னா இங்கே தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு வந்திருக்கு, தொள்ளாயிரத்து முப்பத்தி மூணு வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்துடுங்க. இப்போ ஏழு ஃபோர் வந்துச்சு அப்படின்னா டபுள் ஃபோர் ஜீரோ செவன் அல்லது டபுள் ஃபோர் ஜீரோ நைன் வர சான்சஸ் இருக்கும். இல்லை டபுள் ஃபோர் சிக்ஸ் நைன் அல்லது double four seven nine. Double four வந்துச்சுன்னா ஏ போர்டில் ஃபோர் வந்துச்சுன்னா, இல்லை அப்படின்னா ஏ போர்டில் ஃபோர் வந்துச்சுன்னா six double four seven six nine one seven அப்படிங்கிறது. ஏ போர்டில் நைன் வந்துச்சுன்னா zero double nine three double nine double three double three double nine board. அதாவது டபுள் நைன் முன்னாடி டபுள் த்ரீ இல்லை டபுள் த்ரீ அல்லது டபுள் நைன் அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா செவனுக்கு பதிலாக அந்த டி போர்டில் செவனுக்கு பதிலாக எயிட் வந்துச்சுன்னா எயிட் ஃபோர் நைன் ஃபோர் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை எயிட் ஃபோர் நைன் செவன் வர சான்சஸ் இருக்கலாம். என்னோட சான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். ஜீரோ டபுள் நைன் த்ரீ இல்லை டபுள் நைன் டபுள் த்ரீ இல்லை டபுள் த்ரீ டபுள் நைன் அப்படிங்கிற எனி ஒன் நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். இதில் ரெண்டாவது இருக்கக்கூடிய number nine double three pass ஆக சான்சஸ் இருக்கலாம். நைன் டபுள் த்ரீ பாக்ஸில் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பண்ண பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கும். நைன் டபுள் த்ரீ வரலாம், இல்லை டபுள் த்ரீ நைன் வரலாம். அதை பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நைன் டபுள் த்ரீ அப்படிங்கிறது நைன் டபுள் ஃபோர் இருக்குது, double three or double four. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் டபுள் த்ரீயா டபுள் ஃபோரா நைன் டபுள் த்ரீயா இல்லை எகெயின் அதே இடத்துல ஃபைவ் இருந்துச்சு அப்படின்னா ஃபைவ் டபுள் த்ரீயா அப்படிங்கிறத பாருங்கள். Okay friends, all the best, thank you.